மகாபெரியவாச்சரணம். பழமொழி சொன்னோடனே நிறைய விஷயங்களுக்கு நம்ம இதுக்கு தான் நம்ம சரியா விஷயங்கள் வந்து சரியா தப்பா அப்படிங்கிறதுக்கு மட்டும் நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாதுங்க. நமக்கு சமையல் சொல்லி கொடுக்கறது கூட அழகாக பழமொழி வச்சுருக்காங்க. ஏன்னா பழமொழியாக சொல்லிட்டோம் அப்படின்னா அதோடு சேர்த்து எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துடலாம் இல்லையா? அது எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்த முதற்கொண்டு சொல்லி கொடுத்துடலாம்ல. அப்படித்தாங்க முருங்கை, அகத்தி இந்த ரெண்டு கீரையை வந்து எப்படி நம்ம சமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு அழகாக ஒரு பழமொழி இருக்குங்க. வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி அப்படின்னு சொல்கிறது. இப்போ முருங்கைக்கீரையை நம்ம எப்படி நம்ம வேக வைக்கணும், எப்படி இதை சமைக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அகத்திக்கீரையை நம்ம எப்படி நம்ம வேக வச்சு எப்படி சமைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எப்படின்னா முருங்கைக்கீரையை அதிகமாக வேக வச்சா அதன் சத்துல நமக்கு கிடைக்காம போயிடுமா. அதே சமயம் அகத்திக்கீரையை அதிகமாக வேகாமல் நம்ம பயன்படுத்தினா அதனுடைய சத்து நமக்கு முழுமையாக கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா? அந்த வேக வைக்கக்கூடிய அந்த பக்குவத்தை கூட பழமொழி நமக்கு அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆக என்ன பழமொழி? வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி. மகாபெரியவாச்சரணம்.